அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவின் சார்பில் எம்பிக்களாக போகும் 4 பேர் யார்? வரும் ஏப்ரல் மாதத்தோடு தமிழகத்தில் உள்ள 6 மாநிலங்களவை எம்பிக்களுக்கான பதவி காலம் நிறைவு பெற உள்ளது. திமுகவின் சார்பில் 4 பேர் எம்பியாக உள்ளார்கள். அதிமுகவின் சார்பில் 2 பேர் எம்பி ஆகலாம். ஆனால் அதிமுகவில் 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் உள்ளார்கள் என்பதனால் அதிமுகவிற்கு தற்பொழுது ஒரு எம்பி கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. இரண்டாவது எம்பிக்கு பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஓபிஎஸ் போன்றோர்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. இது போன்ற சூழ்நிலையில் அதிமுகவின் சார்பில் விந்தியாவிற்கு ஒரு எம்பி சீட் கொடுக்கப்பட உள்ளது என அக்கட்சியின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று திமுகவின் சார்பில் 4 எம்பிக்கள் யார் யார் என்பதை இப்பொழுது நாம் காணலாம். திமுக மாநிலங்களவை எம்பி பதவியை கொடுப்பதற்கு ஒரு ஃபார்முலாவை வைத்துள்ளார்கள். அதாவது சிறுபான்மையினர்களுக்கு ஒரு எம்பி சீட், தொமுச பேரவையை சார்ந்தவர்களுக்கு ஒரு எம்பி சீட், வழக்கறிஞர் அணியை சார்ந்தவர்களுக்கு ஒரு எம்பி சீட் என்ற ஃபார்முலா பின்பற்றப்பட்டு வந்தது. மற்றும் ஒரு எம்பி சீட் கட்சிக்காரர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது நடைபெற உள்ள மாநிலங்களவை எம்பி தேர்தலுக்கு யார் யார் திமுகவின் சார்பிலிருந்து எம்பியாக போகிறார்கள் என்பதுதான் கடும் நெருக்கடியாக இருந்து வருகிறது. குறிப்பாக திமுகவின் சார்பில் இருந்து எம்பி ஆக்கப்பட்ட நால்வர், மதிமுகவின் சார்பில் திரு வைகோ அவர்கள், திமுகவின் வழக்கறிஞர் அணி வில்சன், தொமுச பேரவை சண்முகம், எம் அப்துல்லா போன்றோர்கள் எம்பிக்களாக இருந்தார்கள். அவர்கள்தான் தற்பொழுது ஓய்வு பெற உள்ளார்கள். வில்சனின் மீது திமுகவின் தலைமைக்கு நல்ல மதிப்புள்ளது. ஸ்டாலின் அவர்களின் குட்புக்கிலும் இவர் இடம்பெற்றுள்ளார். வழக்கறிஞர் அணியிலிருந்து மீண்டும் வில்சனுக்கு அந்த இடம் வழங்க திமுக திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே திமுகவின் வழக்கறிஞர் அணியிலிருந்து வில்சன் மீண்டும் மாநிலங்களவைக்கு எம்பி ஆக்கப்பட உள்ளார். இதேபோன்று கூட்டணி கட்சியான மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு எம்பி சீட்டை தருவதாக ஏற்கனவே திமுக அறிவித்து விட்டது. 18வது மக்களவை தேர்தலின் பொழுது கமலஹாசனுக்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் கமல்ஹாசன் திமுகவின் சார்பில் மாநிலங்களவைக்கு எம்பியாக தேர்வு செய்யப்பட உள்ளார். வைகோவிற்கு சென்ற முறை எம்பி பதவி வழங்கப்பட்டது. வைகோ வயது முதிர்வின் காரணமாக அவதிப்பட்டு வருகிறார். மேலும் 18வது மக்களவை தேர்தலின் பொழுது ஒரு மக்களவை எம்பி சீட் மட்டுமே மதிமுகவிற்கு வழங்க திமுக ஒப்புக்கொண்டது. மாநிலங்களவை எம்பி சீட்டை வழங்குவதற்கான எந்த விதமான உத்தரவாதத்தையும் அளிக்கவில்லை. எனவே மீண்டும் மதிமுகவிற்கு மாநிலங்களவை எம்பி சீட் வழங்கப்படாது என்று கூறப்பட்டாலும் கூட வைகோ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து மீண்டும் எங்களுக்கு மாநிலங்களவை ஒரு எம்பி சீட்டை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாக சொல்லப்படுகிறது.
வைகோ அவர்கள் திமுகவிடம் தற்போதைய காலகட்டத்தில் மிக நெருக்கமாக உள்ளார். சமீபத்தில் டெல்லியில் மும்மொழி கொள்கைக்கு எதிராக நடைபெற்ற போராட்டம் கூட வைகோவின் தலைமையில்தான் நடைபெற்றது. எனவே வைகோவிற்கு மீண்டும் MP seat வழங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. மேலும் வைகோ மாநிலங்களவையில் திமுகவிற்காகவும் தமிழகத்திற்காகவும் தொடர்ந்து கர்ஜித்து வருகிறார். எனவே அவரை திமுகவின் சார்பில் தேர்ந்தெடுப்பதனால் திமுகவிற்கு எந்த விதமான பாதகமும் இல்லை என முதலமைச்சர் கருதுவதாக தெரிகிறது. எனவே மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோவிற்கு மீண்டும் MP பதவி வழங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. கமல்ஹாசன், வைகோ, வில்சன் என்ற மூவர் திமுகவின் சார்பில் எம்பிக்களாக தயாராகிவிட்டார்கள். மீதம் ஒரு MP யாருக்கு என்பதுதான் தற்பொழுதைய கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அது சிறுபான்மையினர் சமூகத்திற்கு வழங்கப்பட வேண்டும். எம் அப்துல்லா மீதும் திமுக தலைமைக்கு எந்த விதமான அதிருப்தியும் இல்லை. எம் அப்துல்லாவிற்கு மீண்டும் அந்த பதவி வழங்கப்படுமா அல்லது வேறொருவருக்கு வழங்கப்படுமா என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது. இந்த ஒரு MP பதவியை பெறுவதற்காக திமுகவில் கடும் போட்டி நிலவி வருகிறது. இருப்பினும் திமுக தலைமை 4வது MP யார் என்பதை இன்னும் உறுதியாக முடிவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. நன்றி.